பசிச்சு தான் சாப்பிடணும், பசிக்காமல் சாப்பிடக்கூடாது. ஆனால் இந்த பசி எடுப்பதிலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய வந்து டவுட்ஸ் இருக்குது. சர்க்கரையாக இருக்கட்டும், இல்லை கொலஸ்ட்ராலாக இருக்கணும், இல்லை பிபியாக இருக்கட்டும், இல்லை தைராய்டாக இருக்கட்டும், எதுவானாலும் இந்த உணவு குழாயிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. 9 வயது குழந்தைகிட்ட இருந்த புரிதல் வந்து பார்த்திங்கன்னா பலருக்கும் இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறதான் ஒரு வருத்தத்தக்க ஒரு விஷயம். டெய்லி வந்து நான் டாய்லெட் போக மாட்டேன், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் டாய்லெட் போவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டாய்லெட் போவாங்களாம். ஆனால் ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 வேளை உணவு உண்றாங்க. மலத்திலிருந்து வரக்கூடிய அந்த வாயுக்கள், கெட்ட வாயுக்கள் வயிற்று பகுதியில் வரும். உணவை செரிமானமாக அது வந்து வயிறு வந்து உப்புசம் காற்று மாதிரி ஆக ஆரம்பிக்கும். TCH viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நேயர் ஒருவர் கிருஷ்ணவேணி காயா கணேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதாவது எனக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைப்பர் அசிடிட்டியாக இருக்குது, அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக பசி எடுக்கிற மாதிரி இருக்குது, இதுக்கு காரணம் என்ன, விளக்கம் கொடுங்க அப்படின்னாங்க. ஸோ அதற்கு விளக்கம் அளிக்கும் வகையில் தான் இந்த பதிவு வந்து இடம்பெற போகுது. யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த Hyperacidity, அதுக்கப்புறம் ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கிறது, கேஸ்ட்ரிக் அல்சர், இது எல்லாமே வந்து ஒன்றுக்கொன்று தொடர்புடையது தான். ஆனால் தவறான புரிதல் என்னென்னா Hyperacidity ஏன் இருக்குது அப்படின்னா நமக்கு சாப்பாடு அந்த நேரத்தில் இல்லை, ஸோ அதனால் Hyperacidity வந்து அதிகமாக இருக்குது. இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சரியாக சாப்பிடலை, அதனால வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி அல்சர்ஸ் வந்து ஏற்படுது அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணமும் இருக்குது. இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சும்மா சும்மா பசிக்கிற மாதிரி இருக்குது, பொறுக்க முடியாமல் பசிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. ஒருவேளை அதிகமாக எனக்கு பசி இருக்கனால டயபெட்டிக் இருக்குமா அப்படிங்கிற தவறான எண்ணமும் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம உணவு முறை, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கான பல நோய்களுக்கு காரணமான ஒரு விஷயம். சீரான உணவு முறை இல்லாதது தான். எல்லா நோய்களும் நமது உணவு குழாயின் பிரச்சனையினால தான் அது இருக்குது. செரிமானம் சரியில்லை, அது எதுவானாலும் இருக்கட்டும், சர்க்கரையாக இருக்கட்டும், இல்லை கொலஸ்ட்ராலாக இருக்கணும், இல்லை பிபியாக இருக்கட்டும், இல்லை தைராய்டாக இருக்கட்டும், எதுவானாலும் இந்த உணவு குழாயிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஏன் ஈவன் ஒரு வைரஸ் இல்லை பாக்டீரியாவோட இன்ஃபெக்ஷனாலும் அங்கேயும் உணவு குழாயிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. எப்படி டாக்டர் அப்படின்னா நம்ம சீரான உணவு சாப்பிட்டு அது சரியாக செரிமானமாகி அதிலிருந்து சீரான சத்துக்கள் வந்து நம்ம உடம்புக்கு போய் நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்கணும். ஸோ அப்போ நம்ம அந்த கட் அப்படிங்கிறது, உணவு குழாய் அப்படிங்கிறது சீராக இருந்தது, சரியாக வேலை செஞ்சது அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. யூஸ்வலாக உணவு உண்பது எத்தனை வேளை உணவு உண்பணும்? ஒரு நாளைக்கு வந்து நாங்கள் டயபெட்டிக் 5 வேளை சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு சொல்கிறாங்க, நிறையா சொல்கிறாங்களே. எப்படி இருக்கணும் அப்படின்னா எப்படி வேணுமாவது சாப்பிடுங்க, ஆனால் உணவை வந்து பார்த்திங்கன்னா பசித்து புசி அப்படின்னு அவ்வை அவர்கள் சொன்ன மாதிரி பசிச்சு தான் சாப்பிடணும், பசிக்காமல் சாப்பிடக்கூடாது. ஆனால் இந்த பசி எடுப்பதிலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய வந்து டவுட்ஸ் இருக்குது. நமக்கு ஏன் பசி எடுக்குது, இது பசி தானா, இது பசி இல்லையா, இல்லை பொய் பசியா அப்படிங்கிற டவுட்ஸும் இருக்குது. யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நான் பலருக்கும் வந்து நம்ம யூஸ்வலாக பேஷண்ட்ஸ் வர்றாங்க, அவங்கக்கிட்ட நம்ம இன்வெஸ்டிகேட் புதிதாக வருவட்ட பண்ணுறப்ப நான் சில கொஸ்டின்ஸ் கேட்பேன். அப்போ உங்களுக்கு பசி எடுக்குதான்னு கேட்டால் அப்படியே வயதானவர்கள் கூட நடுத்தர வயதினர்கள் கூட வந்து பயங்கரமாக முழிப்பாங்க. பசி எடுக்குதா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் வேலை வேலைக்கு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் என்னோட இந்த கடந்த கால எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு ஒரே ஒரு சீரான பதில் சொன்னது ஒரே ஒரு குழந்தை தான். ஒரு 9 வயது குழந்தை வந்து நான் அந்த குழந்தைகிட்ட கேட்டேன், என்னம்மா பசி எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த குழந்தை சொல்லுது, மேடம் பசிச்சாதான் நான் சாப்பிடுவேன், பசிக்காமல் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. ஸோ அந்த 9 வயது குழந்தைக்கிட்ட இருந்த புரிதல் வந்து பார்த்திங்கன்னா பலருக்கும் இன்றைக்கி இல்லை அப்படிங்கிறதான் ஒரு வருத்தத்தக்க ஒரு விஷயம். சும்மா சும்மா பசிச்சுட்டு இருக்கா. ஆக்சுவலாக பசிங்கிறது என்ன அப்படின்னா நம்ம உடல் உழைப்பு செய்கிறோம். ஸோ உடல் உழைப்பு செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேர்த்து வைக்கக்கூடிய அந்த சத்துக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி கெலோரிஸாக வந்து செலவுகள் ஆகுது. ஸோ அப்படி செலவான பிறகு திருப்பி நமக்கு தேவை அப்படிங்கிறப்ப அது வந்து பசியின் மூலம் வந்து அது மூளைக்கு வந்து சிக்னல்ஸ் வந்து அனுப்பும். இதுதான் வந்து நார்மலாக நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் பலரும் எப்போ பாரு உட்காந்தே தான் வேலை செஞ்சுட்டே இருக்கிறோம். உடல் உழைப்பு அப்படிங்கிறது வியர்வை சிந்தியோ அந்த மாதிரி உழைப்புகள் பயங்கர எனர்ஜி, அதாவது கெலோரிஸ் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையவே கிடையாது. ஒரு இன்னைக்கு கெலோரி ஸ்பெண்ட் பண்ணோம்னா ஒரு ஜிம்முக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து வந்துட்டோம். அப்படி இருக்கப்ப நமக்கு எப்படி பசிக்கும்? ஒரு நாளைக்கு நமக்கு 3 வேளை எப்படி பசிக்கும்? அது தவறான ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு உணவு சாப்பிட்றோம், அந்த உணவு செரிமானமாகி மலக்குடலுக்கு வந்து வந்துடும். ஒரு உணவு சாப்பிட்டு அது வெளித்தள்ளப்பட்ட பிறகுதான் மறு உணவு சாப்பிடணும். ஆனால் அதுவும் இப்பொழுது வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அவங்க சொல்லுவாங்க, நான் டெய்லி வந்து நான் டாய்லெட் போக மாட்டேன், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் டாய்லெட் போவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டாய்லெட் போவாங்களாம். ஆனால் ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 வேளை உணவு உண்றாங்க. அப்போ இந்த ஒரு நாளும் அடுத்த ஒரு நாளும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 6 வேளை உணவு நம்ம அவங்க வயிற்றில் இருக்குது, ஆனால் பசிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் பொய் பசி. முதலில் நாம் சாப்பிட்ட உணவு செரிமானமாகி வெளித்தள்ளப்பட்ட பிறகுதான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த உணவு எடுத்துக்கணும். ஸோ அப்படி எடுத்துட்டோன்னாலும் நமக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வராது, நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வராது. அப்புறம் சிலர் சொல்லுவாங்க, நான் சாப்பிட்டோன்னே எனக்கு டாய்லெட் போகுது டாக்டர் அப்படின்னு. சாப்பிட்ட உணவு உடனே செரிமானமாகி மலமாக வெளியே தள்ளப்படுவது கிடையவே கிடையாது. இப்போ நம்ம ஒரு உணவு சாப்பிட்றோம், அது செரிமானமாயிட்டு அதுக்கப்புறம் கீழே அந்த ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த சக்கை வந்து மலக்குடல் எண்டிங்கில் நிற்கும். ஸோ நம்ம அடுத்த வேளை உணவு சாப்பிடும் பொழுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வயிற்றில் போகிறப்ப ஸோ அது ஒரு ப்ரெஷரை போடும். அந்த ப்ரெஷர் அப்படியே ட்ராவல் ஆகிறப்ப அந்த மலக்குடல் எண்டில் இருக்க மலம் வந்து வெளித்தள்ளப்படும். அது நார்மலான விஷயம்தான். ஒரு நாளைக்கு 3 வேளை உணவு உண்றோம் அப்படின்னா குறைந்தபட்சம் 2 முறையாவது நாம் மலம் கழிக்க வேண்டும். அதை தவிர்த்துட்டு 3 வேளை 5 வேளை சாப்பிட்டுட்டு ஒரு நாளைக்கு ஒரு வேளை மலம் போவதே வந்து குறைவான ஒரு விஷயம்தான். அதையும் தாண்டி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது முறையான ஒரு விஷயம் கிடையாது. இது மாதிரி சமீபத்தில் ஒரு மருத்துவர் சொல்லியிருந்தார், நான் பார்த்தேன், ஒருத்தர் வந்து மலம் கழிப்பதற்கு 15 நிமிடங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது. 15 நிமிடங்கள் அப்படிங்கிற கால அவகாசம் கண்டிப்பாக ரொம்ப அதிகமானது தான். குறைந்தபட்சம் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிடங்கள் எடுத்துக்கலாம், அதிகபட்சம் 5 நிமிடங்கள். அப்போ என்னன்னா நம்ம உள்ளே இருக்கக்கூடிய அந்த மலம் எவ்வளோ ஃபோர்ஸாக நல்லபடியாக வெளித்தள்ளப்படுதோ அப்போ தான் அந்த குடல்களில் எந்த ஒரு ரெம்னன்ஸும் மிச்சம் மீதி எதுவும் இருக்காது. ஏன்னா அந்த மாதிரி மிச்சம் மீதி இருந்தது அப்படின்னா யூஸ்வலாக என்னென்னா அதிலிருந்து சில வெஜிடேட்டிவ் க்ரோத்ஸ்ன்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாக அந்த மோஷன் டெஸ்ட் அதெல்லாம் பார்க்குறப்ப இதெல்லாம் தேவையில்லாதது, அந்த எச்சப்பட்ட கழிவுகள்லேருந்து சில கிருமிகள் வந்து வளரும். சரியா? அப்போ இந்த மாதிரி தான் உணவு எடுக்கணும், இந்த மாதிரி தான் உணவு வந்து வெளித்தள்ளப்படணும். இதில் யாருக்காவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தும். முதலில் இந்த நேயர் கேட்ட கிருஷ்ணவேணி Hyperacidity அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ யூஸ்வலாக ஒரு உணவு நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்டோன்னே அது வயிற்று பகுதியில் போகுது. ஸோ உணவு வந்து வந்திருக்கு, அந்த பசிச்சு நம்ம சாப்பிடணும். பசி அப்படிங்கிறது பசி எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி குடிங்க, தண்ணி குடிச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சும் பசி எடுத்ததுன்னா நம்ம சாப்பிடாகணும். ஸோ அது வயிற்று பகுதிக்கு வந்து போகும். வயிற்று பகுதிக்கு போனோடனே இதை செரிமானம் பண்ண சில அமிலங்கள் தேவை, சில என்சைம்ஸ் நொதிகள் தேவை அப்படின்னு வயிற்று பகுதியில் வந்து அந்த இதை வந்து செலுத்தும். ஸோ அந்த மாதிரி செலுத்துகிறப்ப அது உணவோடு சேர்ந்து டைஜஸ்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி டைஜஸ்ட் ஆகிற நேரத்தில் நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, அதிகமாக வந்து ரொம்ப சாப்பிட்ட உடனே அப்படியே பயங்கரமாக நடக்கிறது, ஏன்னா செரிமானமாகணுமா, அந்த நடக்கிறதுல செரிமானமாகாது, பயங்கரமாக ஃபாஸ்ட்டாக நடக்கிறது, இல்லை குனிஞ்சு நிமிர்ந்து பயங்கரமாக வேலை செய்கிற பொழுது உணவு குழாய்க்கும் வயிற்றுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு கேட் மாதிரி ஒரு விஷயம் லூஸ் ஆகும். சாப்பிட்ட உடனே பல பேர்லாம் நைட் வருவாங்க, சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டு அப்படியே உடனே படுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் அந்த ஃப்ளாப் வந்து பிரச்சனையாகும். அப்போ அந்த செரிமானமாகி கொண்டு அந்த அமிலத்தோடு சேர்ந்த உணவு உணவு குழாயில் வர ஆரம்பிக்கும். ஒரு ரிப்பீட்டடாக இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிச்சுன்னா அதுவே பழக்கமாக போயிடும். இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக நிறையா வந்து பிற மருத்துவ முறைகளில் வந்து பார்த்திங்கன்னா மருந்துகள் கொடுப்பாங்க. அவங்க எதுக்காக கொடுப்பாங்கன்னா, இந்த ஆசிட் தானே மேலே அடிக்குது, அந்த ஆசிட் செக்ரிஷனை கம்மி பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அந்த ஆசிட் இல்லாத ஒரு உணவு வர்றப்போ உங்களுக்கு எரிச்சல் இல்லாமல் இருக்கும். ஆனால் ஜீரணம் அப்படிங்கிறது மந்தப்பட்டு போகும். நாட்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரணமே ஏற்படாத சூழ்நிலை உண்டாகும். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணுவதும் தவறான ஒரு விஷயம்.
அதே மாதிரி இந்த உணவு வந்து வெளி போகலை, நம்ம பசிக்காமையே நம்ம சாப்பிட ஆரம்பிக்கிறோம். இந்த மாத்திரை போடணும், இல்லைன்னா நம்ம மைண்ட் செட் தான் ஆயிடுச்சு, ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடலாம் அப்படி நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உணவும் போகும், மலமும் இங்கே வெளித்தள்ளப்பட்டிருக்காது. ஸோ அந்த மலத்திலிருந்து வரக்கூடிய அந்த வாயுக்கள், கெட்ட வாயுக்கள் வயிற்று பகுதியில் வரும். உணவை செரிமானமாக அது வந்து வயிறு வந்து உப்புசம் காற்று மாதிரி ஆக ஆரம்பிக்கும். ஸோ உப்ப ஆரம்பிக்கும் பொழுது இந்த அமிலம் அங்கே சுரக்கிற பொழுது அதை டைஜஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு கம்பேஷனேட்டாக அந்த வயிற்றுப்பகுதி இருக்காது. ஸோ அப்பையும் அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிறு உப்புசமாகவும் இருக்கும், ஜீரணமாகாது, இந்த மாதிரி விஷயம்லாம் ஏற்படும். எனக்கு அடிக்கடி திடீர்னு பசிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சர்க்கரை நோயில் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும். அது இல்லாதவர்களுக்கு இந்த மாதிரி வருது அப்படின்னா உங்கள் உணவு முறை சீராக இல்லை, அப்பிடைசர், அதாவது மைண்ட் செட்டில் வயிறு பசி இல்லாமல் கண் பசி, அது மாதிரி மூளை பசி, அந்த மாதிரி ஓ இதை பார்த்தோன்னே இது சாப்பிடணும், அது நமக்கு செரிமானமாகுமா அப்படிங்கிற ஒரு புரிதல் இல்லாமல் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயம்தான். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வியல் முறைகள் எப்படி ஃபாலோ பண்ணணும் பார்க்குறேன். இப்போ இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க நீங்கள் எந்த மருந்துகள் எடுத்தாலும் வீட்டில் எந்த மாதிரி உணவு முறைகள் ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். முக்கியமாக காலையில் எழுந்தவுடன் வந்து பார்த்திங்கன்னா நீராகாரம் எடுக்கணும். நீராகார நீர் வந்து ஒரு 120 ml எடுக்கணும். நீராகார நீர்னாலே பல பேருக்கு என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதாவது முதல் நாள் வடித்த சாதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வடித்த சாதத்தில் அந்த வடித்த கஞ்சியும் ஊற்றிட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நீரையும் ஊற்றி மூடி வச்சிடணும். இரவு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா அது நொதியாகும், ஃபெர்மெண்டேஷன் ஆகும். ஸோ ஃபெர்மெண்டேஷன் ஆகிறப்ப அதில் பல நல்ல பாக்டீரியா வந்து நமக்கு கிடைக்கும். வயிறுக்கு நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாஸ். ஸோ மறுநாள் காலையில் அந்த நீரை 120 ml வடிச்சிட்டு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து வெறும் வயிற்றில் வந்து பருக வேண்டும். அதே மாதிரி அந்த சாதம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சாதம் நீரோடு சேர்த்து கொஞ்சம் மோர் சேர்த்து கரைச்சிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு சின்ன வெங்காயம் போட்டு பருகி கொண்டு வரணும். இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இந்த சாதம் அரிசி அப்படிங்கிறது இன்றைக்கு நீங்கள் பாலிஷ் பண்ணக்கூடிய அரிசிகளை வந்து எடுத்து நீங்கள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வெறும் 40 நாளில் உங்களுக்கு கண்டிப்பாக டயபெட்டிக் வந்துடும். என்ன காரணம் அப்படின்னா அதில் ஒரு சத்துக்களுமே கிடையாது. எல்லாம் பாலிஷ் பண்ணிவிட்டு வேணுமாவது உங்களுக்கு அந்த அல்சர், அந்த Hyperacidity குறையலாம், ஆனால் வெறும் இந்த மாவுச்சத்துக்குரியது மட்டும்தான் நடுவில் இருக்குது. ஸோ பாலிஷ் பண்ணதுனால உங்களுக்கு ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து நீங்கள் டைப் 2 அந்த பார்டர் லெவலில் இருந்தீங்க, HbA1c 5.8 5.6 அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்கும், வந்துடும். ஸோ அதனால என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளது அன்பாலிஷ்டு பட்டை தீட்டப்படாத அரிசிகள் இருக்குது பார்த்தீங்களா, குறிப்பாக இந்த பாரம்பரிய நம்ம அரிசி வகைகள், குள்ளக்கார அரிசி, மாப்பிள்ளை சம்பா, ஸோ அந்த மாதிரி விஷயத்தை நம்ம இது பண்ணோன்னா அதில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான விட்டமின் பி இருக்கும், அதே மாதிரி இரும்பு சத்து போன்ற விஷயம் இருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பகல் பொழுதில் வந்து உங்களுக்கு தேவைப்படும் பொழுது மோர் எடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இளநீர் இந்த மாதிரி விஷயத்தை வந்து பருகலாம். வெள்ளரிக்காயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயம். மதிய உணவில் என்ன உணவு சாப்பிட்டீங்களானாலும் சாப்பாட்டிற்கு முன்னாடி ஒரு 5 நிமிடத்திற்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஏதாவது யூஸ்வலாக வாழைப்பழம் இல்லை ஏதாவது பழங்கள் சாப்பிடணும் அப்படின்னா உணவு இறுதியில் தான் சாப்பிட்றோம். அது தவறான ஒரு பழக்க முறை. உணவு உண்பதற்கு ஒரு 5 நிமிடங்களுக்கு முன்னாடி நல்ல ஒரு இனிப்பான பழம் வந்து ஒன்று சாப்பிடணும். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செக்ரீஷனை சீராக வந்து செரிமானத்திற்குரிய அந்த சுரப்பிகளை வந்து சீராக தூண்டும் வகையில் வந்து அதை நம்ம பயன்படுத்தணும். ஸோ அந்த மாதிரி பழங்களை சாப்பிட்டுட்டு ஒரே ஒரு பழம், இனிப்பான பழம், இந்த புளிப்பான பழம் அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. ஒரு இனிப்பான பழம், பெரிய பெரிய காஸ்ட்லியான பழம் சாப்பிடணும் இல்லை, சும்மா சாதாரண நம்ம வாழைப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அது சின்ன ஒரு வாழைப்பழம் வந்து சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு நீங்கள் என்ன உணவு முறை சாப்பிட போகிறீங்களோ அந்த உணவை வந்து எடுத்துக்கோங்க. உணவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக மிளகாய்த்தூள் கலந்த உணவுகள் வந்து வேண்டாம். ஸோ மிளகாய்த்தூள் கலக்காமல் கொஞ்சம் செட்டிலாக இருக்க மாதிரி எடுத்துக்கணும். கண்டிப்பாக ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணாதீங்க. ரீஃபைண்ட் ஆயில் என்றைக்கு நம்ம யூஸ் பண்ண ஆரம்பித்தோமோ அன்னையிலேருந்து தான் குழம்புல எண்ணெய் மிதக்க ஆரம்பிச்சுது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கோழி குழம்புலையும் அதே மாதிரி ஆட்டுக்கறி குழம்புல மட்டும்தான் எண்ணெய் மிதக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிலிருந்து வரக்கூடிய அந்த எண்ணெய்கள் வந்து மிதக்கும். ஆனால் இன்றைக்கி காமனாகவே வந்து பார்த்திங்கன்னா பலர் வீட்டு குழம்புல வந்து அப்படியே மேலே எண்ணெய் மிதக்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி வைக்காதீங்க. ரொம்ப வந்து நீங்கள் அந்த காரத்தை ஜாஸ்தியாக்க ஜாஸ்தியாக்க எண்ணெயை வந்து ஜாஸ்தி பண்ணுவீங்க. ஸோ காரமும் கம்மியாக இருக்கட்டும், எண்ணெய் அளவும் கம்மியாக இருக்கட்டும். அதுவும் வந்து பாரம்பரிய நமது எண்ணெய்கள், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ அதை வந்து உணவில் வந்து இது பண்ணுங்கள். உணவோட எண்டில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மோர் போன்ற விஷயங்கள் எடுத்துக்கோங்க. இடைப்பட்ட நேரத்தில் பசி ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் சேர்த்து எடுத்துக்கோங்க. மாலை நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5:30லேருந்து 6:30 மணி வரையில் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த சுண்டல், இந்த மாதிரி பச்சை பயிறு, சுண்டலில் வந்து கருப்பு மூக்கடலை இதெல்லாம் சாப்பிட்றப்ப கொஞ்சம் இஞ்சி சீவி எடுத்துக்கோங்க. அதனுடன் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி இல்லைன்னா முருங்கைக்கீரை சூப் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இரவு நேரங்களில் ரொம்ப அதிக அளவில் சமைத்த உணவுகள் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப பலன் தரும். ஸோ என்ன அப்படின்னா பசிச்சு சாப்பிடுங்க சகோதரி. அதே மாதிரி ஒரு மலமானது தினமும் காலையில் வெளித்தள்ளப்படணும். ஒரு நாளைக்கு 3 வேளை 2 வேளை மலம் தள்ளப்படுவது தவறான விஷயம் கிடையவே கிடையாது. சப்போஸ் ஒரு நாள் ஃபுல்லாக முடிச்சு மறுநாள் காலையில் மலம் வெளித்தள்ளப்படவில்லைன்னா வெறும் வெந்நீர் மட்டும் குடிங்க. தயவு செய்து யாரும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வேளை உணவுகள் வந்து எடுத்துக்காதீங்க. அப்படி எடுக்காமல் இருந்தாலே போதும், உங்களுக்கு இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து சரியாயிடும். நான் முன்னாடி சொன்ன வாழ்வியல் முறை, இந்த உணவு முறையை நீங்கள் கண்டிப்பாக 30 நாட்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு கண்டிப்பாக நமது கமெண்ட் செக்ஷனில் பதில் போடுங்க. அடுத்தவர்களும் இதனோட உண்மைத்தன்மையை கண்டிப்பாக வந்து புரிந்து கொள்வார்கள். என்ன சகோதரி? ஸோ வயிறுகளில் எந்த பிரச்சனையும் ஏற்படக்கூடாது, அல்சர் ஏற்படக்கூடாது, Hyperacidity ஏற்படக்கூடாதுன்னா நான் சொன்ன வழிமுறைகளை கடைபிடியுங்கள். நன்றி, வணக்கம்.